அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை மகர ராசி நேர்களே, மகர லக்ன நேர்களே, ஆடி மாதம் அதிர வைக்கக்கூடிய மாதமாக ஒவ்வொரு மகர ராசி நேர்களுக்கும் இருக்க போகிறது. இந்த ஆடி மாதம் தொடக்கும் போது மகர ராசி நேர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு முட்டி வலி இருக்குது, ஸ்கின் பிரச்சனை இருக்குன்னா கொஞ்சம் இந்த மாதம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தாயின் உடல்நிலையை பற்றி இனிமேல் பெருசாக கவலைப்பட வேண்டாம், அது நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். போன மாதம் நிறையா முயற்சிகள் பண்ணி அதில் ஃபெயிலியர் ஆகிட்டீங்க, தேவையில்லாத ஒரு மன வெறுப்பு, ஒரு பிரச்சனையை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா அதிலிருந்து வெளியில் வருவதற்கும் உங்களுக்கே உங்கள் மேலே கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகுவதற்கும் இந்த மாதம் ஒரு உகந்த மாதம்னு சொல்லலாம். எப்படி ஆடி மாதம் அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான மாதமாக மகர ராசிக்கு இருக்குன்னா, மகர ராசிக்கு 8ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன், 6ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். இவங்க ரெண்டு பேரும் 6ல் போய் உட்காந்துட்டாங்க. என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பேசின நண்பனும் சரி, ஆசையாய் இருந்த காதலியும் சரி, நம்பிக்கையாய் கிடைக்க வேண்டிய வேலையும் சரி, நிதானமாக செயல்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். இல்லைன்னா போஸ்ட்போன் ஆகிருக்கும். ஒரு விஷயம் நம்மளை ஏமாத்துதுன்னா கூட பிரச்சனை இல்லை, ஒரு விஷயம் தள்ளி போகுது பாருங்க, அதை நம்ம மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதனால் பிரச்சனை, ஏன் காரணம்னு நம்ம தேடுறோம் பாருங்க. இந்த தேடலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடிய மாதம் தான் ஆனி மாதம். பட் ஆடி மாதம் உங்கள் தேடலுக்கு ஒரு சுப முற்றுப்புள்ளியை வைக்கக்கூடிய மாதம் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் அமர்க்கலமான மாதமாக மகர ராசிக்கு இருக்க போகிறது. வெளிநாடு வாழ்க்கை, பொருளாதார முன்னேற்றம், குழந்தை பாக்கியம், தாலி பாக்கியம், ஏன் இன்னமும் சொல்ல போனால் ஆடி மாதம் மகர ராசிக்கு மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இருக்க போகிறது. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ அப்படிங்கிறது காமனான வீடியோ தான். இதில் வரக்கூடிய பலன்களும் காமனான பலன்கள் தான். அவிட்டம் நட்சத்திரம் 1, 2 பாதங்களும், திருவோண நட்சத்திரமும், உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்தை உள்ளடக்கியது. அதிபதி சனி பகவான். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரச்சனை உண்டு. அதே மாதிரி ஆனி மாதம் 3 கிரகங்கள், புதன், சுக்கிரன், சூரியன், 3 கிரகங்கள் கொண்டு போய் உங்கள் 6ஆம் வீட்டை பலம் அதிகரிச்சிருச்சு. ஸோ உடல் ரீதியான பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், தேவையில்லாத சுப விரயங்கள், நண்பர்கள் எதிரிகளாக ஆகியிருப்பாங்க.
அதுவும் ஆனி மாதம் வந்த சந்திராஷ்டமம் ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தை ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். ஒரு சில பேர் 10 வருஷமாக ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வேலையை விட்டு போனால் போகும் அப்படிங்கிற அளவுக்கு இருப்பீங்க. சில பேர் குடும்பத்தில் ஏன் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதை சரி பண்ணவே முடியாது போல இருக்குது, சன்னியாசம் போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு நினைப்பீங்க. இன்னும் சில பேர் பணப்பிரச்சனை என்று சரியாகும் அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. ஒரு சில பேருக்கு வீடு கட்டுற யோகம் இருந்தும் இடம் வாங்குற அமைப்பு இருந்தும் அதில் பிரச்சனைகளை சந்திக்க முடியாமல் ஒரு பலம் இழந்து உங்கள் மனசு குன்றி அழாத குறையாக உட்காந்துருப்பீங்க. யாருக்கும் கெடுதல் செய்யாத ராசி மகர ராசி. ஆனால் சுற்றி உள்ளவர்கள் கெடுதல் அதிகமாக செய்யக்கூடியவர்கள் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு தான். மகர ராசிக்கு மகத்தான ஒரு விஷயம் உண்டு. என்னன்னா எந்த ஒரு அடியையும் பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை உண்டுன்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முத்தான 3 விஷயங்கள் நடக்க போகிறது. அது எப்படி நடக்குது, என்னென்ன கிரகம் சப்போர்ட்டிவாக இருக்குது, இந்த மாதம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், எவ்வளோ நாள் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்க போகுதுன்னு தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மெயினாக உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மகர ராசி நேர்களே, இந்த மாதம் கோச்சார் அடிப்படையில் சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் வக்ரகம் அடைகிறார். இருக்கலே பிரச்சனை பெரிய டாஸ்க் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். குடும்பஸ்தானத்தில் இருக்கார். ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு திறமை இருக்கும், அதாவது லவ்வும் பண்ணுவார், திருமணமும் நடந்திருக்கும். அதே மாதிரி 2 திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய நபராகவும் மகர ராசினியர்கள் இருப்பாங்க. ஒரே நேரத்தில் அவங்க பிடிச்ச எல்லாத்தையும் பேசக்கூடிய அமைப்பும் மகர ராசினியர்களுக்கு உண்டு. அப்பேற்பட்ட ஜாம்பவானவே இருந்தால் கூட இந்த ஒரு மாதத்தில் அவங்க குடும்பத்தில் அவ்வளோ பிரச்சனை வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகுறாங்கன்னா ஒரே காரணம், ரெண்டாம் வீட்டில் சனி பகவான் எந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு ஒரு சந்தேகத்தை உருவாக்க முடியுமோ, எந்த அளவுக்கு வீட்டில் ஒரு புயலே வருதோ அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சனி பகவான் இதை மட்டுமா செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது பார்வையாக செவ்வாயை பார்த்துட்டு இருக்காரு. உடம்பு அப்படியே பயமுறுத்தும். நாளைக்கு வேலைக்கு இருப்போமா இருக்க மாட்டோமா, நாளைக்கு உடம்புல பிரச்சனை வருமா, இல்லை ஒரு மாடியில் நின்றுட்டு ஒரு 10வது மாடியில் நின்றுட்டு கீழே பார்த்தா எவ்வளோ பயம் இருக்கும். அந்த பயத்திற்கு ஈக்குவலான பிரச்சனையை கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டார். 2 நாள் ஹாப்பியாக இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம், 3 நாள் நைட்டு தூங்க மாட்டீங்க. உங்கள் கண்ணுலேருந்து அழுக வரணும், பணம் இல்லைன்னு ஏங்கணும். அந்த அளவுக்கு ஒரு மன கஷ்டத்தை கொடுத்து உங்கள் நிம்மதியை உடைச்ச சனி பகவான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறாரு. வாழ்க்கையில் ஆனி மாசத்துல நம்பிக்கை துரோகங்கிறத கண்ணு முன்னாடி பார்த்துருப்பீங்க.
ஒரு நபர்கிட்ட உங்கள் நகையை கொடுத்து ஏமாந்து பணம் தராமல் இந்த அளவுக்கு சுச்சுவேஷன் போகுமா அப்படிங்கிறத ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் இப்போ தான் தெரியுது. இனிமே நான் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ண மாட்டேன்னு மனசார ஒத்துப்பாங்க பாருங்க. அதுக்கும் காரணம் சனி பகவான் தான். இந்த சனி பகவானுக்கு வக்ரகம் ஆவதினால் உங்கள் புத்தி தெளியும்னு சொல்லலாம். மனசில் ஒரு நம்பிக்கை உருவாகும். என்னைக்கு உருவாகும்னா 7/7/2024 இதில் புதன் பகவான் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ ஆடி மாதம் முழுவதும் புதன் பகவான் உங்களுடைய 7ஆம் வீடுங்கிற கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறனால திருமண உறவு, திருமணத்தில் என்னென்ன பிரச்சனை, யாரை நம்பி ஏமாந்தீங்க, எந்த விஷயத்துலேருந்து வெளில வரணும்னு நினைக்கிறீங்க, எல்லாத்துலேருந்தும் பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சு ஒரு நிம்மதியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கிரகம் சுக்கிரன். அவரும் 6ஆம் வீட்டிலிருந்து விரைய செலவுகள் பண்ணி பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு பொருட்டே கிடையாது. எந்த விஷயத்துக்கு நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்கிற பட்சத்தில் பணத்துக்கு நீங்கள் எவ்வளோ வேல்யூ தெரிஞ்சு பணத்துக்காக போராடி நீங்கள் பாருங்கள் இந்த மாதம். அதுக்கு காரணம் இந்த 6ஆம் வீடு தான். எதிர்பார்ப்பை உடைச்சிருவார். நீங்கள் கொடுத்த காசு வந்து நினைக்கும் போது இல்லைன்னு கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு பாருங்க. அதுதாங்க உங்களுக்கு சுக்கிரன். இந்த 7ஆம் வீட்டுக்கு சுக்கிரன் வரும்போது நமக்கு எதிரியும் நண்பர்களாவாங்க. நம்ம லைஃப்பில் நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். நீங்கள் தைரியமாக இனிமேல் வாழ்க்கையை சந்தோஷமாக அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது கண்டிப்பாக உதவும். பண பிரச்சனை சரியாகுங்க. சூரிய பகவான் 6ஆம் வீட்டில் இருந்தார். மேலதிகாரிகளால் தொல்லை, வீட்டில் டாமினேஷன், நம்ம அடுத்தவங்க இஷ்டத்துக்கு வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம இஷ்டத்துக்கு நம்மளால் வேலையே பார்க்க முடியாது. நம்ம யாருக்காக வேலை செய்கிறோம், எதுக்காக வேலை செய்கிறோங்கிறத மறந்து யாரோ ஒருத்தங்களுக்காக வேலை செய்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த விஷயம் மாறும். ஒரு திருப்தியான வாழ்க்கை, திருப்தியான மனநிலை கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் உருவாகும்னு சொல்லலாம். சூரியன் 7க்கு வரும்போது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த மாதம் பலம் வாய்ந்ததாக இருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் வரும்போது மட்டும் கவனமாக இருக்கணும். அந்த நாட்கள் மிகவும் எந்த ஒரு விஷயத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு செயல்பட்டால் நல்லது. அதே மாதிரி இந்த கலத்திரஸ்தானத்திற்கு 4 கிரகங்கள் வரும்போது திருமண யோகம் கூடி வரும்னு சொல்லலாம். என்னதான் 5ல் குரு பகவான் இருந்தாலும் இந்த 4 கிரகங்களும் 7ஆம் இடத்தில் வரும்போது திருமண யோகம் கூடி வரும். 5ஆம் இடத்தில் குரு பகவான் தனிச்சு இருக்கும் போது குழந்தை பாக்கியம் அதிகமாக ஏற்படும். இங்கு செவ்வாய் கூட வரும்போது குலதெய்வ அருளும் வேலையில் பிஸ்னஸில் ஒரு மேஜிக் நிகழும்னு சொல்லலாம். அந்த மேஜிக் எப்படி நிகழும்னா, நீங்கள் 10 ரூபாய்க்கு வியாபாரம் நடக்கணுங்கிற நேரத்தில் உங்களுக்கு 20 ரூபா வியாபாரம் நடக்குங்க. அது டெய்லியுமே நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையுடன் கூடிய வாழ்க்கை கண்டிப்பாக ஏற்படும்னு சொல்லலாம். தொழிலில் ஒரு நிதானமாக செயல்படக்கூடிய நபர்களும் அதிவேகமாக செயல்பட முடியும். மனசில் தெளிவு பிறக்கும், ஒரு சந்தோஷம் பிறக்கும், உங்களுக்கு திருப்தி கிடைக்கும்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை தாண்டி லைஃப் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவும் போகும். மெயினாக வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணலாம், நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலாம், நிறைய கடைகளில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி புதுவிதமான பிஸ்னஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுடைய வேலை அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா இன்னொரு இடத்துல வேலை தேடலாம். வேலையை விட்டுட்டு தேடாதீங்க. வேலையே புதுசாக கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் ஆடி மாதம் சூப்பராக இருக்குங்க. திருமண யோகமும் அதிகமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக நல்ல பெண்ணோ ஆணோ கண்டிப்பாக கிடைப்பாங்க. படிப்பில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அரசு தேர்வுகள், இதில் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க, தனித்திறமைகள் இருக்குது அப்படின்னாலும் சரி, சினிமாவில் மேலே வரணும், இல்லை நீங்கள் தனிப்பட்ட முறையில் நல்ல பெரிய ஆளாகணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப அபரிமிதமாக சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் ஒரு உரித்தான காலகட்டம் அப்படின்னா இதை தாங்க சொல்லணும். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ அம்மன் மாதம் உடைய இந்த மாதத்தில் மகர ராசிக்காரங்க எந்த கோவிலுக்கு போகணுன்னு கேட்டால் ஆல்டர்னேட்டே இல்லாமல் ஒரே கோவில் தாங்க சொல்லுவேன். சிதம்பரம் தில்லைக்காளி கோவிலுக்கு மகர ராசினியர்கள் சென்று வந்தால் ஆடி மாதத்தில் உங்கள் குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை, ஏன் உங்கள் அந்தரங்க பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசில் ஒரு பயம் இருந்தாலும் சரி, அஞ்சுத்தையும் அடித்து நொறுக்கி அந்த அம்மன் உங்கள் வாழ்க்கையில் புத்துணர்வு ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஜென்ரலாகவே மகர ராசிக்காரங்க சிதம்பரம் கோவில் போனால் அவ்வளோ பெஸ்ட்டு. அந்த சிதம்பரம் கோவிலுக்கு எழுத்தாப்பில் இருக்கக்கூடிய தில்லை காளியை பார்த்தாங்கன்னா ஆடி மாதம் சூப்பராக இருக்கும்னு சொல்லாங்க. ஆடி மாதத்தில் ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தில்லைக்காளி இறைவனை ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சிறந்ததாக இருக்க வேண்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.